நான் ஒரு இளம் வயது பெண். என் பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள். நான் தெருவில் அலைந்து கொண்டிருந்தேன். ஒரு செல்வந்தரின் கண் என் மேல் பட்டது. அவர் என்னை தன்னுடன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று வேலைக்கு அமர்த்தி கொண்டார். அவர் தனியாகவே வாழ்ந்து வந்தார். தினமும் இரவில் அவர் ஒரு பையனை தன்னுடைய அறைக்கு அழைத்துச் செல்வார். உள்ளே இருந்து விசித்திரமான ஒலிகள் வரும். காலையில் அந்த பையன் காணாமல் போவான். இந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதற்காக நான் அவருடைய அறையில் ஒளிந்து கொண்டேன். நான் பயத்தால் அலற ஆரம்பித்தேன். ஏனென்றால் என்னுடைய பெயர் சில்பா. மிகவும் ஏழை குடும்பத்தில் நான் பிறந்தேன். அங்கு தினமும் என்னுடைய பெற்றோர்களுக்கு இடையில் சண்டை நடக்கும். ஒரு மோசமான குடியிருப்பில் நான் வளர்ந்தேன். நான் கொஞ்சம் பெரியவள் ஆனவுடன் என் பெற்றோர்கள் இருவரும் இறந்து விட்டார்கள். நான் வசித்த அந்த வீடு வாடகை வீடு. என் பெற்றோர்களின் மரணத்திற்கு பிறகு வீட்டு உரிமையாளர் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டார். நான் தெருக்களில் அலைந்து திரிந்தேன். சாப்பிடுவதற்காக குப்பை கூடைகளில் இருந்து உணவை தேட ஆரம்பித்தேன். அப்போது அங்கு ஒரு கார் வந்து நின்றது. காரிலிருந்து ஒரு பெரிய செல்வந்தர் வெளியே வந்தார். அவருக்கு சுமார் 35 வயது இருக்கும். அவருடைய கண் என் மேல் பட்டது. நான் மிகவும் பயந்து போனேன். இப்போது நான் ஆதரவற்றவள். நான் எந்த ஒரு மோசமான மனிதனின் கையில் சிக்கிக் கொண்டால் என்ன செய்வது என்று என் பயம் ஆரம்பித்தது. செல்வந்தர் என் அருகில் வந்தவுடன் அவர் என்னிடம், உனக்கு பசிக்கிறதா என்று கேட்டார். எனக்கு மிகவும் பசித்தது. அதனால் நான் தலையை அசைத்து ஆம் என்று சொன்னேன். பசியை விட பெரிய எதிரி வேறு யாரும் இல்லை. அவர் என் வீட்டில் வேலை செய்வதற்கு எனக்கு ஒரு பெண் வேண்டும், நீ என் வீட்டில் வேலை செய்வாயா என்று கேட்டார். அவருடைய பேச்சை கேட்டு நான் ஆச்சரியமடைந்தேன். அவருக்கு என்னை தெரியாது. அவர் தன்னுடைய வீட்டில் வேலை செய்வதற்கு என்னை கேட்கிறார். நான் யோசித்துக் கொண்டிருந்ததை பார்த்து அவர், நீ பயப்பட தேவையில்லை என்று சொன்னார். நான் யோசித்து, சரி, நான் வேலை செய்வதற்கு தயார் என்று சொன்னேன். ஆனால் நீங்கள் என்னை பற்றி எதுவும் கேட்கவில்லையே என்று சொன்னேன். அவர், உன்னை பற்றி சொல் என்று சொன்னார். நான் என்னை பற்றி எல்லாவற்றையும் சொன்னேன். எனக்கு இப்போது தங்குவதற்கு ஒரு வீடு கூட இல்லை என்பதையும் சொன்னேன். நான் ஏன் இந்த விஷயங்களை அவரிடம் சொன்னேன் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு அவரை தெரியாது. ஒருவேளை என் நிலைமை இப்போது மிகவும் மோசமாகிவிட்டதால் நான் ஒரு அந்நிய மனிதனை நம்ப ஆரம்பித்திருப்பேன். அவர், பரவாயில்லை, வா என்னுடன், இப்போது நீ என் வீட்டிலேயே இரு, சாப்பிட்டு விட்டு அங்கு வேலை செய் என்று சொன்னார். நான் அவருடைய காரில் ஏறினேன். அவர் என்னை ஒரு துணி கடைக்கு அழைத்து சென்று எனக்கு சில ஆடைகளை வாங்கி கொடுத்தார். அவை மிகவும் அழகான ஆடைகள். என்னுடைய ஆடைகள் அனைத்தும் கிழிந்து போயிருந்தன.
பிறகு அவர் என்னை ஒரு அழகு நிலையத்திற்கு அழைத்துச் சென்று அழகு நிலையக்காரரிடம் என்னுடைய நிலையை கொஞ்சம் சரி செய்யும்படி சொன்னார். அழகு நிலையக்காரர் என்னை குளித்துவிட்டு புதிய ஆடைகளை அணிந்து கொள்ளும்படி சொன்னார். பிறகு அவர் என் தோற்றத்தை சரி செய்தார். நான் கண்ணாடியில் என்னை பார்த்தபோது நான் மிகவும் அழகாக இருந்தேன். நான் முதலாளியுடன் அவருடைய பெரிய பங்களாவிற்கு வந்தேன். முதலாளி வீட்டில் தனியாகவே வாழ்ந்து வந்தார். அவர் எனக்கு என்னுடைய வேலைகளை புரிய வைத்து தங்குவதற்கு ஒரு சிறிய அறையையும் கொடுத்தார். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு அவர் எங்கோ வெளியே சென்றார். பிறகு தன்னுடன் ஒரு பையனை அழைத்து வந்தார். அந்த பையனை தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றார். எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் நான் என் அறையில் தூங்குவதற்கு சென்று விட்டேன். திடீரென்று சில விசித்திரமான ஒலிகளால் என் தூக்கம் கலைந்தது. அந்த ஒலி எங்கிருந்து வருகிறது என்று நான் யோசித்தேன். பார்ப்பதற்காக நான் எழுந்தேன். ஆனால் நான் ஆச்சரியம் அடைந்தேன். அந்த ஒலி முதலாளியின் அறையில் இருந்து வந்து கொண்டிருந்தது. நான் என் அறைக்கு திரும்பி வந்து விட்டேன். முதலாளியுடன் தங்கியதால் எனக்கு நல்ல ஆடையும் நல்ல உணவும் கிடைத்து கொண்டிருந்தது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். நான் பொன்னான கனவில் மூழ்கிவிட்டேன். காலை ஆனவுடன் நான் அறையிலிருந்து வெளியே வந்து என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். முதலாளியின் அறை பூட்டப்பட்டு இருந்தது. ஒருவேளை அவர் இன்னும் தூங்கிக் கொண்டிருப்பார். ஆனால் அவர் அவருடைய அறையில் இருந்து வெளியே வந்தபோது நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். இரவில் அவருடன் அவருடைய அறைக்கு சென்ற அந்த பையன் திரும்பி வரவில்லை. முதலாளி என்னிடம், நீ வீடு முழுவதும் சுத்தம் செய், சமையல் செய், வீட்டின் எல்லா பொறுப்புகளையும் நான் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் என்று சொன்னார். ஆனால் அவர் என் அறையிலும் அடித்தளத்திலும் ஒருபோதும் வர வேண்டாம், என் அறையை நானே சுத்தம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னார். நான் அவருடைய அறையை தவிர மற்ற எல்லா வேலைகளையும் செய்தேன். அடித்தளத்தில் பூட்டு போடப்பட்டிருந்தது. முதலாளி பகலில் எங்கோ வெளியே சென்று விட்டிருப்பார். ஒருவேளை அவர் வேலைக்கு சென்றிருப்பார். ஆனால் அவருடைய அறை பூட்டப்பட்டிருந்தது. மாலையானவுடன் அவர் திரும்பி வந்தார். இரவு உணவு தயாரானவுடன் நான் அவரை அழைத்தேன். நான் அவருக்கு உணவு பரிமாறினேன். அப்போது அவர் என்னிடம், நீ மிகவும் நன்றாக சமையல் செய்கிறாய் என்று சொன்னார். இதை கேட்டு நான் சிரித்தேன். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு அவர் மீண்டும் எங்கோ வெளியே சென்று விட்டார். தன்னுடன் இன்னொரு பையனை அழைத்து வந்தார். அவனை தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றார். நான் தூங்க சென்றேன். ஆனால் அன்றும் திடீரென்று என் கண் விழித்தது. அந்த விசித்திரமான ஒளி மீண்டும் வர ஆரம்பித்தது. ஏன் என்று தெரியவில்லை. இன்று என் இதய துடிப்பு வேகமாக இருந்தது.
காலையில் நான் சீக்கிரம் எழுந்தேன். வெளியே வேலை செய்ய ஆரம்பித்தேன். அந்த பையன் திரும்பி வந்தானா இல்லையா என்று நான் அறிந்து கொள்ள விரும்பினேன். ஆனால் முதலாளி எழுந்தவுடன் தன்னுடைய அறையிலிருந்து தனியாகவே வெளியே வந்தார். அந்த பையன் மீண்டும் காணாமல் போயிருந்தான். தினமும் அவர் பையன்களை தன்னுடைய அறைக்கு அழைத்துச் செல்கிறார். பிறகு தனியாக வெளியே ஏன் வருகிறார்? அந்த பையன் எங்கு செல்கிறான்? ஒருவேளை என் முதலாளி ஏதேனும் தவறான காரியத்தை செய்கிறாரா? நான் அவரிடம் சென்று கேட்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் பயத்தால் நான் அமைதியாக இருந்தேன். எனக்கு இப்போதுதான் ஒரு புதிய வேலை கிடைத்திருக்கிறது. அவர் என்னை வெளியேற்றிவிட்டால் என் நிலை என்னவாகும்? ஆனால் பிறகு என் மனதில், நான் இந்த வீட்டில் அவருடன் தனியாகவே வாழ்கிறேன், எனக்கு ஏதாவது நேர்ந்தால் என்ன செய்வது என்று ஒரு யோசனை வந்தது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். முதலாளி ஒருபோதும் மோசமான பார்வையுடன் என்னை பார்த்ததில்லை. அவர் எப்போதும் பையன்களை தன்னுடன் அழைத்து வந்தார். இது தினமும் நடக்க ஆரம்பித்தது. தினமும் யாராவது ஒரு பையன் அவருடன் அறைக்கு செல்வான். அவருடைய அறையிலிருந்து ஒளி வரும். அந்த பையன் காணாமல் போவான். இந்த விஷயத்தால் நான் மிகவும் மன உளைச்சலில் இருந்தேன். ஆனால் நான் ஒரு சிறிய பெண். நான் என்ன செய்வது? நான் அவருடன் மிகவும் பாதுகாப்பாக உணர்ந்தேன். அவர் அடிக்கடி என்னை வெளியே அழைத்துச் செல்வார். வெளியே நல்ல உணவை சாப்பிட வைப்பார். எனக்காக ஆடைகளையும் வாங்கி கொடுப்பார். ஒரு நாள் அவர் எனக்கு ஒரு கைபேசியை வாங்கி கொடுத்தார். அவர் நான் வெளியே செல்லும் போது ஏதாவது தெரிவிக்க வேண்டும் என்றால் தெரிவிக்க முடியவில்லை, அதனால் இதை பயன்படுத்திக் கொள் என்று சொன்னார். இது என் வாழ்க்கையின் முதல் கைபேசி. ஆனால் தினமும் ஒவ்வொரு பையனும் காணாமல் போவதையும் ஒளி எந்த விதமாக வருகிறது என்று எனக்கு தெரியவில்லை. இப்போது என் சந்தேகம் அவ்வளவு அதிகமாகிவிட்டது. இனி அமைதியாக இருப்பது ஒரு பாவத்திற்கு துணை செய்வது என்று நான் நினைத்தேன். அவர் அந்த பையன்களுடன் நிச்சயமாக ஏதோ செய்கிறார் அல்லது ஏதேனும் தவறான காரியம் செய்து அவர்களை கொன்று விடுகிறார் என்று நான் என் மனதில் உறுதியாக நம்பிவிட்டேன். ஏனென்றால் பையன்கள் இப்படி காற்றில் காணாமல் போக முடியாது. இது இப்படியே தொடர்ந்தால் நகரத்தில் உள்ள அனைத்து பையன்களும் காணாமல் போய்விடுவார்கள். இப்போது நான் இந்த ரகசியத்தை எப்படியாவது கண்டுபிடித்து விடுவேன் என்று முடிவு செய்திருந்தேன். எனக்கு ஏதேனும் துப்பு கிடைத்தவுடன் நான் காவல்துறைக்கு சொல்வேன். இவ்வளவு நாட்கள் நான் ஆசையால் அமைதியாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் முதலாளி என்னை மிகவும் ஆடம்பரத்துடன் வைத்திருந்தார். நான் மெதுவாக முதலாளியின் நம்பிக்கையை பெற்றேன். ஒரு நாள் நான் அவரிடம், முதலாளி, நீங்கள் ஏன் உங்கள் அறையை தானே சுத்தம் செய்து கொள்கிறீர்கள்? நீங்கள் அறையில் இருக்கும்போது என்னை அழைத்துக் கொள்ளுங்கள், நான் சுத்தம் செய்கிறேன். இந்த உலகில் எனக்கு வேறு யாரும் இல்லை. நான் திருடுவேன் என்று உங்களுக்கு தோன்றினால் அது உண்மை இல்லை. முதலாளி, நீங்கள் எனக்கு அடைக்கலம் கொடுத்து என் வாழ்க்கையை மாற்றிவிட்டீர்கள். நான் உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன் என்று சொன்னேன்.
என் பேச்சை கேட்டு முதலாளி, அப்படி ஒன்றும் இல்லை, சரி நாளை காலை நான் அறையில் இருக்கும்போது நீ என் அறையை சுத்தம் செய் என்று சொன்னார். இப்போது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது. அவருடைய அறையில் என்னதான் இருக்கிறது? பையன்களை காணாமல் போக வைக்கும் மந்திரம் என்ன? முதலாளியை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு இல்லை. ஆனால் பையன்களுக்கு இப்படி நடப்பதும் சரியில்லை. என் இதயத்தில் உண்மை நிறைந்திருந்தது. காலையில் நான் அவருடைய அறைக்கு சென்றபோது அவருடைய அறை மிகவும் பெரியதாக இருப்பதை கண்டேன். தூங்குவதற்கு ஒரு பெரிய படுக்கை இருந்தது. ஆனால் அறையின் நடுவில் ஒரு விசித்திரமான மேஜை வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு படுக்கையும் இருந்தது. யாரையாவது அதில் தூங்க வைப்பார்கள் போல. அறையிலிருந்து வெளியே செல்வதற்கு எனக்கு ஒரு கதவு தான் தெரிந்தது. அறையில் ஒரு குளியலறை. அறையை நன்றாக சுத்தம் செய்த பிறகு நான் குளியல் அறையை சுத்தம் செய்ய முதலாளியின் அனுமதி வாங்கினேன். முதலாளி அனுமதி கொடுத்தவுடன் நான் குளியலறைக்கு சென்றேன். அங்கு சென்று நான் ஆச்சரியம் அடைந்தேன். மிகவும் அழகான குளியலறை. ஆனால் அங்கேயும் வேறு எந்த கதவும் இல்லை. என் வேலையை முடித்த பிறகு நான் முதலாளியை பார்த்து சிரித்தேன். வெளியே வந்தேன். முதலாளி என் மீது நம்பிக்கை வைத்து விட்டார். என் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அவருக்கு தெரியாது. இப்போது நான் எப்படியாவது முதலாளியின் அறைக்குள் நுழைந்து அவருடைய ரகசியத்தை கண்டுபிடிப்பேன் என்று முடிவு செய்திருந்தேன். இது போன்று ஒரு வாய்ப்பு கிடைப்பது சாத்தியமற்றது. ஏனென்றால் அவர் அறையில் இருக்கும்போதுதான் நான் உள்ளே செல்ல முடியும். அவர் பையனை அழைத்து வரும்போது நான் தான் கதவை திறக்க வேண்டும். அதனால் முன்பே உள்ளே ஒளிந்திருப்பது சாத்தியமில்லை. நாட்கள் செல்ல செல்ல நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. திடீரென்று ஒரு நாள் என் மனதில், என்னிடம் ஒரு கைபேசி இருக்கிறது. ஒருவேளை முதலாளியின் அறையில் நான் கைபேசியின் கேமராவை ஒளிரவிட்டு வைத்தால் உள்ளே நடப்பதையெல்லாம் பதிவு செய்யலாம் என்று ஒரு யோசனை வந்தது. ஆனால் முதலாளியின் கண்ணில் கைபேசி பட்டால் அவர் என்னை கொன்று விடுவார். எனக்கு புரியவில்லை. எனக்கு இவ்வளவு ஆதரவு கொடுத்த ஒரு மனிதரை நான் ஏமாற்றுவதா வேண்டாமா? ஆனால் தினமும் ஒரு உயிர் வாழும் பையன் என் கண் முன்னால் காணாமல் போய்க் கொண்டிருந்தான். நான் காவல்துறைக்கு சொன்னால் காவல்துறையினர் இந்த பையன்கள் எங்கு காணாமல் போகிறார்கள் என்று ஆராய்வார்களா? காவல்துறையினர் என் போன்ற ஏழை பெண்ணின் பேச்சை ஏன் நம்ப வேண்டும்? ஒரு நாள் நான் முதலாளியிடம், முதலாளி, இன்று இரவு நான் உங்களுடைய அறையில் தூங்கலாமா என்று கேட்டேன். முதலாளி என் பேச்சை நம்பவில்லை போல என்னை விசித்திரமான பார்வையுடன் பார்த்தார். நான், இன்றுதான் என் அம்மா இறந்த நாள், நான் கீழே தூங்கிக் கொள்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொன்னேன். முதலாளி, நான் இன்று இரவு மட்டும் தனியாக தூங்க விரும்பவில்லை என்று சொன்னேன். என் கண்களில் கண்ணீரும் வரவழைத்தேன்.
அதனால் முதலாளியின் பேச்சை நம்புவார். அவருடைய அறைக்குள் செல்வதற்கோ கைபேசியை மறைத்து வைப்பதற்கோ எனக்கு வேறு எந்த வழியும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவர் எப்போதும் அறையை பூட்டி சாவியை தன்னிடமே வைத்திருப்பார். முதலாளி, சரி, கீழே படுக்கையை போட்டு தூங்கு என்று சொன்னார். ஆனால் அவர் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார். என் வாயிலிருந்து இந்த வார்த்தை எப்படி வந்தது என்று அவருக்கு தெரியாது. ஏனென்றால் அவர் தன்னுடைய அறைக்குள் வேறு யாரும் வர விரும்பவில்லை. என் கண்ணீரை கண்ட பிறகு அவர் என்னை தன்னுடைய அறையில் ஓர் இரவு தங்க அனுமதி கொடுத்தார். நான் என் கண்ணீரை துடைத்துக் கொண்டு என் படுக்கையை முதலாளியின் படுக்கைக்கு அருகில் போட்டேன். நான் படுத்த உடனேயே தூங்குவது போல நடித்தேன். முதலாளி ஒருவேளை வெளியே சென்றிருப்பார். கதவை திறக்கும் ஒலி கேட்டவுடன் நான் ஒரு பையனை அவர் அழைத்து வந்திருப்பதை கண்டேன். அந்த பையனை உட்கார வைத்துவிட்டு முதலாளி என் அருகில் வந்தார். நான் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். அவர் மீண்டும் அந்த பையனின் அருகில் சென்றார். முதலாளி தன்னுடைய லேப்டாப்பில் ஏதோ ஒன்றை இயக்கினார். அங்கிருந்து ஒரு விசித்திரமான ஒளி வர ஆரம்பித்தது. இப்போது எனக்கு புரிந்தது, அந்த விசித்திரமான ஒளி லேப்டாப்பில் இருந்து வருகிறது என்று. பிறகு ஏதோ ஒன்றை அவர் எரித்தார். அதனால் அறை முழுவதும் புகையால் நிறைந்துவிட்டது. அந்த புகை அறையில் பரவியது. சிறிது நேரத்திற்கு பிறகு நான் மயக்கமடைந்து விட்டேன். என் கண் விழித்த போது காலை ஆகிவிட்டது. நான் முதலாளி படுக்கையில் படுத்திருப்பதையும் அந்த பையன் பாதுகாப்பாக மேஜை மீது படுத்திருப்பதையும் கண்டேன். நானும் அமைதியாக படுத்திருந்தேன். அடுத்து அந்த பையனுடன் அவர் என்ன செய்கிறார் என்று நான் பார்க்க விரும்பினேன். அவர் சுமார் 7 மணிக்கு அந்த பையனை எழுப்பி ஜன்னலின் அருகில் அழைத்துச் சென்றார். எனக்கு இதுவரை அது ஒரு கண்ணாடி என்றுதான் தெரியும். ஆனால் அது ஒரு கதவு. அந்த வழியாக அந்த பையனை வெளியே அழைத்துச் சென்று ஒருவேளை யாரிடமாவது ஒப்படைத்திருப்பார். ஒருவேளை பையனின் பெற்றோர்களாக இருக்கலாம். பெற்றோர்கள் கைகளை கூப்பி அவருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார்கள். அவர்கள் சென்ற பிறகு நான் எழுந்திருப்பது போல நடித்தேன். நான் முதலாளியின் அருகில் சென்று, நான் இவ்வளவு நேரம் ஒருபோதும் தூங்கியதில்லை, ஆனால் இன்று ஏன் என் தூக்கம் களையவில்லை என்று தெரியவில்லை என்று சொன்னேன். முதலாளி சிரித்தார். பரவாயில்லை என்று சொன்னார். முதலாளி பையன்களை கொல்வதில்லை, அவர்களை அவர்களுடைய பெற்றோர்களிடம் ஒப்படைத்து விடுகிறார் என்று எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இப்படியே 7 மாதங்கள் சென்றன. நான் மெதுவாக முதலாளியின் நம்பிக்கையை பெற்றேன். முதலாளி என் மீது முழுவதுமாக நம்பிக்கை வைத்து விட்டார். ஒரு நாள் நான் அவரிடம், நீங்கள் ஏன் இந்த மாதிரி பையன்களை உங்களுடைய அறைக்கு அழைத்துச் செல்கிறீர்கள், ஏதேனும் சிகிச்சை அளிக்கிறீர்களா என்று கேட்டேன்.
ஆனால் அவர் சொன்னதை கேட்டு முதலாளி ஒரு நல்ல மனிதர் இல்லை என்று நான் நம்பிவிட்டேன். அவர் இந்த பையன்களுடன் ஏதோ தவறான காரியத்தை செய்கிறார். இப்போது நான் இந்த ரகசியத்தை கண்டுபிடித்து விடுவேன் என்று முடிவு செய்திருந்தேன். நான் அமைதியாக இருந்தேன். ஏனென்றால் அவர் இந்த பையன்களை கொல்லவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் இப்போது அவருடைய பேச்சை கேட்டு அவர் ஏதோ தவறான காரியத்தை செய்கிறார் என்று நான் நம்பிவிட்டேன். அவர் என்னிடம், கேரளம் பகுதியில் உள்ளவர்கள் மாந்திரீகம் கற்கிறார்கள். நகரத்தில் உள்ள நல்ல பையன்கள் மீது மாந்திரீகம் செய்து விடுகிறார்கள். நான் அந்த மாந்திரீகத்தை நீக்கி அந்த பையன்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறேன். அதற்காக அவர்களுடைய பெற்றோர்கள் எனக்கு சில பணத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார். இந்த மாந்திரீகத்தை நீக்கும் வித்தையை நான் கற்றிருக்கிறேன் என்று சொன்னார். அவருடைய பேச்சை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் என் அறைக்கு வந்த பிறகு நான் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினேன். நான் கேரள பகுதியில் தான் வசித்தேன். அங்கு அப்படி எதுவும் நடப்பதில்லை. அங்குள்ள மக்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே பிஸியாக இருக்கிறார்கள். தங்களுடைய வறுமையால் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். மக்கள் வேலையை தேடி அதை செய்கிறார்கள். அங்கு இந்த மாதிரி மாந்திரிகம் எதுவும் நடப்பதில்லை. என் குழந்தை பருவம் அங்குதான் கழிந்தது. அப்படி ஏதாவது நடந்திருந்தால் எனக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இது முற்றிலும் பொய். இங்கு வேறு ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று எனக்கு அந்த புகையின் ஞாபகம் வந்தது. அதனால் நான் மயக்கமடைந்தேன். இப்போது நான் இந்த ரகசியத்தை கண்டுபிடித்து விடுவேன் என்று முடிவு செய்திருந்தேன். முதலாளி இப்போது அவருடைய அறையை பூட்டுவதில்லை. ஒரு இரவு நான் அவருடைய அறையில் ஒளிந்து கொண்டு எல்லாவற்றையும் பார்ப்பேன் என்று நினைத்தேன். ஆனால் நான் புகையிலிருந்து தப்பிப்பதற்கான வழியை யோசிக்க வேண்டும். நான் அங்கு இருந்த அந்த இரவு புகை வந்தபோது முதலாளி அவருடைய முகத்தில் ஏதோ ஒன்றை அணிந்திருந்தார். அது ஒருவேளை ஏதேனும் முகமூடியாக இருக்கலாம். அது புகையிலிருந்து தப்பிப்பதற்கு உதவி இருக்கலாம். எனக்கும் அப்படி ஏதாவது கிடைத்தால் நான் மயக்கமடையாமல் அதை பார்க்க முடியும். பிறகு நான் என் கைபேசியில் அதை பதிவு செய்து கொள்வேன். சுத்தம் செய்யும் நேரத்தில் எனக்கு சில முகமூடிகள் கிடைத்தன. அவற்றில் ஒன்றை நான் என்னுடன் வைத்துக் கொண்டேன். ஒரு இரவு எனக்கு அவருடைய அறையில் ஒளிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் முதலாளியிடம், இன்று நான் சீக்கிரம் தூங்க செல்கிறேன். இரவில் நீங்கள் வெளியே செல்லும் போது அறையை பூட்டிவிட்டு செல்லுங்கள். அதனால் நீங்கள் உள்ளே வர முடியும். இன்று என் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னேன். முதலாளி, சரி பரவாயில்லை, நீ தூங்கு என்று சொன்னார். நான் என் அறையை பூட்டிவிட்டு அவருடைய அறையில் சென்று ஒளிந்து கொண்டேன். இன்று நான் முகமூடியையும் அணிந்திருந்தேன். முதலாளி பையனை அழைத்து வந்தவுடன் அவனை மேஜையில் உட்கார வைத்தார். பிறகு ஒரு விசித்திரமான ஒளியை இயக்கினார். அறை முழுவதும் புகையால் நிறைந்தது. இன்று புகை என்னை மயக்கமடைய செய்யவில்லை. அந்த பையன் மயக்கமடைந்தான்.
அவன் மயக்கமடைந்தவுடன் முதலாளி ஒரு ஊசியை எடுத்து அந்த பையனுக்கு போட்டார். பிறகு அவர் படுக்கையில் வந்து படுத்துக் கொண்டார். அதற்கு பிறகு சந்தேகப்படும் விதமாக எதுவும் நடக்கவில்லை. அந்த ஊசி என்ன என்று நான் கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த இரவு வீட்டில் காவல்துறையினர் வந்தனர். முதலாளியை கைது செய்து தன்னுடன் அழைத்து சென்றனர். அந்த பையனையும் அங்கிருந்து அழைத்து சென்று மருத்துவமனையில் சேர்த்தனர். அந்த பையனுக்கு ஏதோ மருந்து கொடுக்கப்பட்டிருந்தது. உண்மையில் முதலாளி சில மருந்துகளை தயாரிப்பார். அதை பயன்படுத்தி அவர் பையன்களை பரிசோதிப்பார். மாந்திரீகம் பற்றிய விஷயம் பொய்யானது. முதலில் முதலாளி சில பையன்களை சந்திப்பார். அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு ஏதோ கொடுப்பார். அதில் ஒரு விதமான மருந்து இருக்கும். அதனால் அந்த பையன் முற்றிலும் பைத்தியம் போல ஆகிவிடுவான். பையன் தன்னுடைய பெற்றோர்களிடம் வந்தவுடன் அவர்களுக்கு திடீரென்று பையனுக்கு என்ன ஆயிற்று என்று தோன்றும். மாந்திரீகம் செய்பவர்கள் பையன்கள் மீது மாந்திரீகம் செய்கிறார்கள் என்று முதலாளி வதந்தியை பரப்பிவிட்டார். அந்த மாந்திரீகத்தை நீக்குவதற்காக மக்கள் தங்களுடைய பையன்களை முதலாளியிடம் விட்டுவிட்டு செல்வார்கள். அப்போது அந்த பையன்கள் மீது பலவிதமான மருந்துகளை வைத்து பரிசோதனைகள் செய்யப்பட்டன. முதலாளியின் அடித்தளத்தில் சோதனை செய்யப்பட்டது. அங்கு மருந்துகள் தயாரிக்கப்பட்டன. காவல்துறையினர் அங்கிருந்து நிறைய மருந்துகளை மீட்டனர். நான் முதலாளியை ஏமாற்றினேன். ஆனால் இந்த சமுதாயத்திற்கு நல்லது நடந்தது என்று நான் நம்புகிறேன். முன்பு ஒரு நாள் எனக்கு ஒரு மருந்து கிடைத்தது. அதை நான் காவல்துறையினரிடம் கொடுத்தேன். எல்லா விஷயங்களையும் சொன்னேன். காவல்துறையினர் அதை பரிசோதித்த போது அதில் ஒரு மருந்து இருந்தது. அதை விற்பது சட்டப்படி குற்றமாகும். பிறகு மற்ற வேலைகளை காவல்துறையினர் செய்தார்கள். மற்ற உண்மைகளை காவல்துறையினர் கண்டுபிடித்தார்கள். நான் மீண்டும் ஆதரவற்றவள் ஆனேன். ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைத்துவிடும். ஏனென்றால் நான் நிறைய பையன்களின் உயிரை காப்பாற்றியிருந்தேன். காவல்துறையினர் உனக்கு மீண்டும் எங்காவது வேலை கிடைத்துவிடும், அதை நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆம், சீக்கிரமே எனக்கு ஒரு வீட்டில் நல்ல வேலை கிடைத்தது. நன்றி.